அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இன்றைய தினம் மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி என்கிற வரியை குறித்து சிந்திப்போம். சிவபுராணத்திலே ஒவ்வொரு வரியாக நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கொன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. இன்னைக்கு நாம சிந்திக்க போறது மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. அது என்ன மாயப்பிறப்பு? பிறப்புல எல்லாமே ஒன்று தானே, மாயப்பிறப்புன்னு ஒன்று இருக்கா? இப்போ மனித பருவத்தை நம்ம எப்படி பிரிக்கிறோம் பாருங்க. குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம். இப்போ இந்த மூணு பருவம் இருக்குது. இப்போ இந்த குழந்தை பருவமாக நாம் இருக்கிற பொழுது இளமை பருவமும் முதுமை பருவமும் கண்ணுக்கு தெரிவதில்லை. அப்ப அது மாயை தானே. அதே மாதிரி இளமை பருவத்திற்கு வந்தடைந்த பிறகு குழந்தை பருவம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இருந்தது. நாம் குழந்தையாக தான் இருந்தோம். குழந்தை பருவத்தை கடந்துதான் இளமை பருவத்திற்கு வந்தோம். அந்த இளமை பருவத்தில் நாம் இருக்கிற பொழுது குழந்தை பருவமும் முதுமை பருவமும் மாயை. முதுமை அடையிறோம். முதுமை அடைந்த பிறகு குழந்தை பருவமும் இளமை பருவமும் மாயை. அதான் சொல்றாரு, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. இதை இன்னும் எளிமைப்படுத்தி சொல்லணும்னா, இன்னும் இந்த வரிகளை நீங்கள் ஆழமாக உள்வாங்கி கொண்டு கொள்ள வேண்டுமானால், பட்டினத்தடிகளார் கைகளில் ஒரு கரும்பு வச்சிருப்பார். அந்த வரி இந்த வரி அதை வந்து அவர் தோற்றத்தில் வெளிப்படுத்துறார். ஓமானமாக மாணிக்கவாசகர் சொல்லுவதை பட்டினத்தடிகள் கையிலே கரும்போடு உருவகப்படுத்துகிறார். ஒரு இலக்கியம்னாக்க ஒரு கவிதைனா உவமானம் இருக்க வேண்டும், உருவகம் இருக்க வேண்டும், ஒரு இது இருக்கணும். அது அவர் அந்த கையில வச்சிருக்கிற கரும்பு என்ன தத்துவத்தை சொல்லுது? கீழே பார்த்தீங்கன்னா அடிக்கரும்பு இனிக்கும், அவ்வளவு சுவையா இருக்கும். நடுக்கரும்பு ஒரு மத்தியமமா இருக்கும், இனிப்புலையும் சேராம துவப்புலையும் சேராம நடுநிலையா இருக்கும். தோகை சுவையா இருக்காது. அப்ப இது எப்படி பட்டினத்தடிகள் பிரிக்கிறார்னா, அடிக்கரும்பு குழந்தை பருவம், நடுக்கரும்பு இளமை பருவம், தோகை முதுமை பருவம். அப்ப இது மாயை தானே, அது ஒரே கரும்பு தானே. ஒரு கரும்புனா எல்லா பக்கமும் இருக்கணும்ல. ஒரு வெள்ளத்துல ஒரு பிள்ளையார் சிலை செய்து வைக்கிறோம், அப்ப அது எந்த பாகம் வாயில போட்டாலும் இனிக்கணும்ல. அப்ப இந்த கரும்பு அது அப்படித்தானே இருக்கணும். ஆனா அப்படி இல்லை. குழந்தை பிறந்தவுடன் என்ன ஆகுது? கண்ணு திறக்க நாளாகும், காது கேட்க நாளாகும், நுகர்வதற்கு நாளாகும், சுவைப்பதற்கு நாளாகும். அதற்கு பிறகுதான் ஒன்று ஒன்றா வரும். கண்கள் ஒளி பெறும், செவிகள் ஒளி பெறும், நாக்கு சுவை பெறும், இப்படி ஒன்று ஒன்றாக வருகிறது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? பல்லு முளைக்குது. முதுமைக்கு போகிற பொழுது மெல்ல பல்லு விழுவ ஆரம்பிச்சிடும், காது மந்தம் தட்ட ஆரம்பிச்சிடும், பார்வை மங்க ஆரம்பிச்சிடும். குழந்தை பருவத்தில் இருந்து நாம வருகிற பொழுது, மனித நிலையை அடைகிற பொழுது ஒன்று ஒன்றா வருது நமக்கு. முதுமை நிலைக்கு போகிற போது ஒன்று ஒன்றா போகுது. எதுவெல்லாம் மெதுவாக வந்ததோ அதுவெல்லாம் சீக்கிரம் போயிடுது. இது மாயை தானே, பேசிய வாய் தானே. குழந்தையா இருக்கும்போது அழனா, அதுக்கப்புறம் சொல்லித்தராங்க, பேசுகிறோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வயதான பிறகு பேச முடியறதில்ல. குழந்தையா இருக்கும்போது கேட்கிறோம், வயதான பிறகு மெல்ல மெல்ல அது செவித்திறன் இழந்து விடுகிறோம். அதே போல பார்வை, பிறக்கும்போது மெல்ல பார்வை வரும், அதுக்கப்புறம் அது எல்லாம் போயிடும். அது எல்லாமே மாயை தான். அதை தான் சொல்லுகிறார், மாய பிறப்பறுக்கும். இப்படி ஒரு நிலையே இல்லாத ஒன்று. ஒரு பாரதி படத்துல எல்லாம் ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்களெல்லாம் சொப்பனம் தானோ. கனவு காண்ற மாதிரி இருக்கும்.
காலையில நீங்க வாசல்ல பார்க்கிற கோலம் நீங்க மாலை வரும்போது அப்படியே இருக்கா? இன்னும் உதாரணமா சொல்லப்போனா மெரினா கடற்கரை இல்லை ஏதோ ஒரு கடற்கரை, மாலை நேரத்துல காற்று வாங்க அவ்வளவு பேர் வருவாங்க. காற்று வாங்க போனேன், கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கன்னி என்னவானால்னு அவ்வளவு காதலர்கள் அங்கே வருகிறார்கள். ஒரு கவிஞன் கூட எழுதினான், கடல் நீர் கரிப்பதற்கு காதல் தோல்வி அடைந்தவர்கள் வடித்த கண்ணீரோ கடல் நீர் கரிக்கிறது. அறிவுலக மேதை அண்ணா சொல்லுவார், புலம்பெயர் தமிழர்களெல்லாம் வடித்த கண்ணீர் தானடா உப்பு கரிக்கிறது. அந்த கடற்கரையில பல்வேறு பருவத்தில் உள்ள குழந்தைகள் விளையாட வருவாங்க. சில பேர் அந்த குதிரையில ஓடுறதுக்கு வருவாங்க. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனநிலையோடு அங்கே வருவார்கள். அது இரவு பத்து மணி ஆனால் அந்த கடற்கரை மணல் வெளியில அவ்வளவு கால் தடங்கள் பதிந்திருக்கும். எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. ஒரு பதினோரு மணிக்கு அந்த அஞ்சு முக வெளிச்சத்தில் அந்த மணல் திட்டம் பார்த்தீங்கன்னா பல்வேறு மதத்துக்காரர்கள், பல்வேறு ஜாதிக்காரர்கள், பல்வேறு மொழிக்காரர்கள் தங்களுடைய வருகையை அந்த கடல் மண்ணிலே பதிவு செய்து விட்டு போகிறார்கள். காலையில வந்து பாருங்க, அந்த காலடி தடமெல்லாம் அழிஞ்சு போயிருக்கும். நைட்டு அடிக்கிற அந்த உப்பு காத்துல மணல் எல்லாம் சமநிலைக்கு வந்துடும். அடுத்த நாள் புதிதாக வருபவர்கள் தங்களுடைய பாதங்களை பதிவு செய்வார்கள். மீண்டும் அது போயிடும். இப்போ அது ஒரு மாயை தானே, மாய இது தானே. முத நாள் வந்தோம், நம்ம அந்த நம்ம சுவடே அங்கே இல்லை, அது அப்படியே போயிடுது. அடுத்த நாள் வருகிறவர்கள் அது ஒரு மறுபிறவி மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் வருவார்கள். அவர்கள் பாதம் அழிந்து கொண்டே இருக்கும். அதையே அவர் நிறுத்துறங்கிறாரு, மாய பிறப்பு அறுக்கும், அடுத்த பிறவிக்கே போகக்கூடாது, மன்னன் அடிவெல்க. இந்த இடத்துல அரசன் மன்னன்னு ஒரு வார்த்தை உபயோகிக்கிறார். ஒரு மன்னன் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் ஒரு நாடு இருக்கும், அவனுடைய ஆட்சி கீழே தான் இருக்கும். அதுபோல இந்த ஆன்மாக்களை எல்லாம் ஆளக்கூடிய அரசன் சிவபெருமான். அவர் தான் இந்த மாய பிறப்பா இருக்கிறார். நம்ம ஒரு பேருந்து நிலைய பேருந்திலே பயணிக்கிறோம், ஒரு ரயிலிலே பயணிக்கிறோம், நமக்கு ஒரு எண் ஒதுக்குகிறார்கள், அந்த இருக்கையிலே அமருகிறோம். எனக்கு மூணாம் நம்பர் சீட்டு, அதில் தான் உட்காருவேன். எனக்கு இருபத்தொன்னாம் நம்பர் சீட்டு, அதில் தான் உட்காருவேன். இப்படியாக அது போய் ஒரு உணவகத்திலே ஒரு பேருந்து நிலையத்தில் தேநீரை பருகுவோம். நிற்கிற பொழுது நாம் இறங்கி போய்விட்டு வந்து அந்த இருக்கையவே தேடுவோம். மூணாம் நம்பர் எங்க, இருபத்தி ஒன்றாம் நம்பர் எங்க. வேறு நபர் அங்கே உட்கார்ந்துருந்தா நம்ம அவங்கள்ட்ட சண்டைக்கே போவோம். அப்போ நம்ம இறங்கி ஏறுகிற பொழுது அது மறுபிறப்பு. அதை வந்து நம்ம தேடுகிறோம். இப்ப இந்த பிறப்புல வந்து அந்த ஆன்மா அந்த மறுபிறவியை தேடக்கூடாது என்பதனால்தான் மாய பிறப்பறுக்கும் மன்னனடி வெல்கின்றார். ஒரு பேருந்து பயணத்துல மாத்திரம் இல்லை, ஒரு திரையரங்கு போனீங்கன்னா கூட மூணு மணி நேரம் தான். அந்த மூணு மணி நேரத்துல அந்த ஒன்றரை மணி நேரத்துல ஒரு இடைவேளை விடுவாங்க. அந்த இடைவேளையில நீங்க ஏதோ காபி சாப்பிடவோ கேண்டீனுக்கோ பாப்கார்னுக்கோ ரெஸ்ட் ரூமுக்கோ நீங்க போயிட்டு வருவீங்க. போயிட்டு வந்த பிறகு ஏ ரோல பதிமூணாவது என் சீட்டு, அந்த ஏ ரோவை தேடுவீர்கள், பதிமூணாம் எண்ணை தேடுவீர்கள். காட்சி முடிஞ்சு போச்சுன்னா அந்த இருக்கை யாருதோ அது உரிமையாளருக்கு போயிடுது, தேட்டருக்காரருக்கு போயிடும். அது அடுத்த நபர் அந்த இருக்கையை பதிவு செய்கிற வரை அந்த இருக்கை திரையரங்களுடைய உரிமையானது. இப்ப நம்ம ஆன்மா இந்த மூணு மணி நேரம் சினிமா காட்சி மாதிரி இந்த மண்ணுக்கு வந்து போகுது. வந்து போய் மறுபடியும் இதே இடத்துக்கு என்னை வரவழைச்சிடாத. சில பேர் படுற அவஸ்தை தாங்கவே முடியாது. இறைவன்கிட்ட போய் அழுகுவாங்க, என்னப்பா என்னை வந்து இப்படி சோதிக்கிறிய, எனக்கு இந்த பிறவியே வேண்டாம். இன்னொருத்தர் சொல்லுவான், எத்தனை பிறவி எடுத்தாலும் நான் இந்த எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் நான் பிறக்கணும், எத்தனை பிறவி எடுத்தாலும் நான் இந்த குடும்பத்தில் தான் பிறக்கணும், எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நான் இந்த ஊரில் தான் பிறக்கணும், எத்தனை பிறவி எடுத்தாலும் நான் ஒரு தமிழனாக தான் பிறக்கணும். இப்படி ஒன்று ஒன்றுக்கும் நம்ம பயப்படுகிற இதெல்லாம் மயங்குகிறோமோ அதில் அதுவாகவே இருக்கணும்னு நம்ம விரும்புவோம். நரகமான ஒன்றில் வந்து நம்ம அதை விரும்புறதில்லை, அதுல இருந்து விடுபட்டு போக தான் நம்ம நினைப்போம். அப்ப இந்த உலகம் கடந்து இந்த மாய இருளை கடந்து போனோம்னா அந்த மாய பிறப்பு இருக்கிற ஒரு சக்தி யாருக்கு இருக்கு? அதுதான் இந்த இடத்துல மன்னன்னு போறாரு. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. ஒரு மன்னனுக்கு எல்லா அதிகாரங்களும் இருக்கு இல்லையா? நகர்வலம் வந்து மன்னர் மக்கள் பிரச்சனைகளை அறிவது போல் சிறு சிறு தெய்வங்களுடைய வடிவங்கள்ல கூட சிவபெருமான் வந்து அந்த துயரங்களை எல்லாம் அறிகிறார். அது கூட வள்ளலார் சாமிகள்லாம் சிறு தெய்வ வழிபாடே வேண்டான்றார். சிவன் ஒருவன் தான். இப்ப நமக்கு எப்ப மின்சாரம் யூஸ் பண்றோம்? மாலை நேரங்களில் யூஸ் பண்றோம். அகல் விளக்கு, டார்ச் லைட்டு, மெழுகுவர்த்தி எப்ப யூஸ் பண்றோம்? மின்சாரம் தடைப்படுகிற பொழுது ஒரு அகல் விளக்கு எடு, டார்ச் லைட்டை எடு, மெழுகுவர்த்தி பொருத்துங்கிறோம். கரண்ட் வந்த பிறகு ஓடி போய் ஏற்றி வைத்த விளக்குகளை ஊதி அணைக்கிறோம். காலையில விடிந்து சூரியன் வந்து எழுந்த பிறகு மின்சாரத்தை அணைத்து விடுகிறோம். மீறி எரிந்தாலும் சூரிய வெளிச்சத்தின் முன்னால் மின்சார ஒளியும் பயனில்லை, அகல் ஒளியும் பயனில்லை.
மெழுகுவர்த்தி ஒளியும் பயனில்லை, அதெல்லாம் இருட்டுக்கு தான் தேவை. அப்ப பேரொளி என்று ஒன்று வந்த பிறகு இவைகள் வந்து தன்னாலே அடங்கி போயிடும். அதை தான் மாணிக்கவாசகர் நம்மளுடைய வள்ளலார் சாமிகள் சொல்லுவது, சிறுதெய்வ வழிபாடு சிவனுக்கு கீழே தான், அது வேண்டாம் என்றுதான் அவர் சொல்லுவார். இப்போ இன்னைக்கு கூட நம்ம சுகி சிவம் ஐயா மாதிரி ஆட்கள் எல்லாம் கூட அந்த குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் விட்டுருங்க, அந்த குலதெய்வ வழிபாடு சாதியை வளர்க்கிறது. இன்னும் கூட நகர்ப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அசுசை போயிடுச்சு. யாரும் என்ன ஜாதின்லாம் கேட்கவே மாட்டாங்க. நல்ல பிரபலமான டீ கடை ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே டம்ளரை ஆயிரம் பேர் வச்சு குடிச்சுக்கிட்டு இருப்பான். அங்கே ஜாதி போயிடுச்சு. திரையரங்குகளில் ஜாதி இல்லை, பேருந்துகளில் ஜாதி இல்லை, அதெல்லாம் மறைஞ்சு போய் அசுசையா இருக்கு. அப்பயே அவன் பேரு கேட்பான், உன் பேர் என்ன, உங்க தாத்தா பேர் என்ன, எந்த மாவட்டம், உங்க குலசாமி யாரு, என்ன கும்பிடுவீங்க, ஆடி மாசமா மாசியா, சாதி அவ்வளவு நுணுக்கமா கண்டுபிடிக்கிறானுங்களா. அதுல சில பேர் அந்த கயிறு அடையாளம் அதை வைத்து அதை கண்டுபிடிப்பது. இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வள்ளலார் சாமிகள் அந்த குலதெய்வ வழிபாடை தவிருங்க. எப்படி வந்து ஒரு சூரியன் பிரகாசமாக எழுந்த பிறகு மின் விளக்குகளும் அகல் விளக்குகளும் மெழுகுவர்த்திகளும் தேவையில்லாம போயிடுதோ, அதே போல சிவன் என்ற அந்த ஐந்து எழுத்து நாம வருகிற பொழுது அந்த கிராம தேவதைகள் சிறு சிறு தேவைகள்லாம் இருக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்துகிறார். அப்ப அந்த வகையில மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, நம்ம இதுல இருந்து விலகணும். அதை தான் பட்டினத்தடிகளும் சொல்லுவார், எல்லா ஞானிகளும் அதான் சொல்றாங்க. அவர் சொல்றது, மாதா உடல் செழித்தால் வல்வினையேன் கால் செழித்தேன், வேதாவும் கை செலுத்தி விட்டானே, இருப்பையூர் வாழ் சிவனே, இன்னொரு அன்னை கருப்பையூர் வாராமல் கா. இருப்பையூருங்கிற ஊர்ல வாழக்கூடிய சிவபெருமானே எனக்கு இன்னொரு அன்னை கருப்பையூர் வாராமல் கா. அதை தான் இங்க மாணிக்கவாசகர் மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றுங்கிறாரு. அவரு காப்பாத்துங்கிறாரு, கோரிக்கை வைக்கிறாரு, இவர் உத்தரவாவே போடுறாரு. மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி அப்படின்னு நீ எனக்கு பிறவி இல்லாம பண்ணிடுன்னு சரணாகதி ஆயிட்டார், நம்புகிறார். அவர் வைக்கிறது கோரிக்கை தான். இது ஜீவோவே பாஸ் பண்ற முதல் லெவல்ல அது இருக்கு. அதனால பிறவியில கூட அடுத்து பின்னாடி வருகிற வரிகள்ல வரும், மனிதனாகவே பிறந்து விடுவோமா? ம் எத்தனை தட்டில் மண்ணள்ளி போட்டோமோ, எத்தனை விளக்குகளை ஊதி அணைத்தோமோ அது எல்லாத்துக்கும் ஒரு தண்டனைன்னு ஒன்று வேணும்ல. அந்த பாவம் புண்ணிய கணக்கு தானே இங்கே ஓடுது இந்த மண்ணில். இருள்னா வெளிச்சம், மேடுன்னா பள்ளம், சிரிப்புன்னா அழுகை, பாவம் புண்ணியம், இந்த ரெண்டு இதுக்கு உண்டானது இதுதான். அப்போ நம்ம மிகுதியாக நம்ம நன்மை பண்ணி இருக்கிற பொழுது நமக்கு அந்த புண்ணியம் தான் கிடைக்கும். அந்த புண்ணியம் அதிகமாக இருக்கிற பொழுது நற்பிறவி. அதிக பாவம், அதிக துர்ச்சொல், அதிக துர்சிந்தனைனா நரகம்தான் நம்ம. அதில் தான் அந்த ஊழ்வினையானது ஒவ்வொரு மனிதனையும் வாட்டி கொண்டு இருக்கும். அதனால இந்த மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போட்டுன்னு கண்ணதாசன் தான் ஒரு முறை சொல்லுவாப்புல, ஒரு முறை சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில ஒரு சு சுவர் எழுப்பிட்டாங்களாம். அப்போ ஒரு கட்டத்துல சுவர் இடிஞ்சு விழுகுது. இடிஞ்சு விழுந்த உடனே சொர்க்கத்துல உள்ளவங்களாம் நரகத்துல உள்ளவங்க சொல்றாங்களா, இந்த சுவரை நீங்க தான் கட்டி கொடுக்கணும். அப்ப நரகத்துல உள்ளவங்க சொன்னாங்களாம், நாங்க எப்படி கட்டி குடிப்போம், நாங்க இங்க நரகத்துல உழல்றோம், இந்த சுவர் இடிஞ்சு விழுந்ததுனால சொர்க்கம் எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்காக எங்களுக்கு ஒரு பாக்கியம் இருக்கும், அதனால நாங்க அதை கட்டித்தர மாட்டோம் அப்படின்னா. அப்ப சொர்க்கத்துல இருக்கிறவர் சொன்னாராம், நான் ஒரு வழக்கறிஞரை வைத்து உங்க மேல வழக்கு தொடுக்க போறேன். அப்பதான் நரகத்துல உள்ளவர் சொன்னாராம், அந்த எல்லா வக்கீலும் நரகத்துல தான் இருக்காங்க, நீ யாருன்னு வச்சு வாதிட போறேன்னு. அந்த அளவுக்கு அந்த பேசுகிற பொய், உண்மை, செயல், ஒருத்தரை துன்பப்படுத்துறது, கஷ்டப்படுத்துவது, காயப்படுத்துவது, பிற உயிர்களை. சில பேர் பார்த்தீங்கன்னா அது உண்டு, அது பாட்டுக்கு ஒரு மாடு ஒரு கீரை கட்டை தான் எடுக்கும். ஒன்று இவன் அவங்ககிட்ட உள்ள அழுகல் கீரை கட்டு போடலாம், இல்லைனாக்கா அந்த கழிவு மாதிரி காய்கறியெல்லாம் வெட்டுவாங்க, முட்டைக்கோசு இந்த இதெல்லாம், காலிஃப்ளவரு, கேரட்டு இதெல்லாம். அதை அந்த மாடு கொடுத்தா கூட அதை சாப்பிட்டு அது போக்கில் அது போயிட போகுது. அது வந்து கடையில் வாய் வச்சிருச்சுன்னா அதை ஒரு பெரிய குச்சி இதுக்குன்னே தனியாக வச்சுருப்பான் கடை மூலையில், அதை ஓடி போய் அடித்து அது நடு ரோட்டுக்கு ஓடி வரும். நடு ரோட்டுக்கு ஓடி வந்து இருசக்கர வாகனத்தில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, பேருந்து, எல்லாருக்கும் போக்குவரத்து இடைஞ்சல். அந்த முல்லா கதை தான் ஒன்று சொல்லுவாங்க. முல்லா அவர் குதிரையில் பயணித்து கொண்டு இருப்பாராம். அப்போ அந்த குதிரை சண்டித்தனம் பண்ணுகிற பொழுது அடி அடின்னு அடிப்பார். அடி அடின்னு அடிச்சாக்கா வலி தாங்காம குதிரை கத்துமா. அப்போ ரோட்டில் போகிறவன் முல்லாட்ட சொல்லுவானாம், முல்லா அது மாதிரி குதிரை வாயில்லா ஜீவனை அடிக்காத, அடுத்த பிறவியில நீ குதிரையா பிறந்தினா அந்த குதிரை மனுஷனா பிறந்து ஒன்றை அடிக்கும் அப்படின்னு. அதுதான் முல்லா சொன்னாராம். போன பிறவியில நான் குதிரையா இருந்தேன், இந்த குதிரை மனுஷனா இருந்து என்னை அடிச்சது, அதுக்கு தான் நான் திருப்பி பழி வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. அது மாதிரிதான் இந்த பிறப்பு என்பது நம்மளதான் சேர்க்கிற மூட்டை, பாவ மூட்டை. மூட்டை என்ன சொல்லும் போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. ஒரு சலவை தொழிலாளி இருந்தான். ஒரு கழுதையில அந்த ஒவ்வொரு மூட்டையா வாணிபத்துக்கு உப்பு மூட்டை ஏற்றி விடுவான். பக்கத்து ஊருக்கு ஆற்றை கடந்து போகணும். அந்த கழுதை ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து போகும். ஒரு நாள் தண்ணி மிகுதியாக ஓடுகிற பொழுது அதோட கால் தடுக்கி கீழே விழுந்து அந்த உப்பு மூட்டை அப்படியே தண்ணியில கரைஞ்சிரும். கரைஞ்ச உடனே டெய்லி அந்த கழுதை இந்த யுக்தியை உபயோகிக்கும். அப்போ இது தண்ணியில நினைச்சிட்டோம்னா நம்மளுக்கு இது மூட்டை கனம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை தொடர்ந்து செய்கிற பொழுது அதன் நோக்கத்தை புரிந்து கொண்ட அந்த உரிமையாளர் என்ன செய்யறான், நல்ல கம்பளி துணியை போட்டு மூட்டையை வச்சிடறான். இது போகிற போது கழுதை என்ன பண்ணுது, ஓஹோ இதுவும் உப்பு மூட்டை தான் போல இருக்குன்னு தடுக்கி விழுகிற மாதிரி கீழே விழுந்த உடனே இந்த கம்பளி என்ன பண்ணுது, அதிக ஈரத்தை உறிஞ்சு போய் அந்த குதிரைக்கு கனம் தாங்கவே முடியல, நுரத்தள்ளி போய் மயங்கி கீழே விழுந்து ஆற்றோடு அடித்து செல்லுகிறது. நம்மளும் அப்படிதான் சில மூட்டைகளோடு இருக்கிறோம். பாவ மூட்டை, புண்ணிய மூட்டை. பாவ மூட்டை வந்து நம்ம மேலும் பாவம் செய்ய செய்ய அது பலு ஏறிக்கொண்டு தான் போகும். நன்மை செய்கிற பொழுது அது உப்பு மூட்டை மாதிரி அது கரைஞ்சு போயிடும். அந்த செய்கிற தர்மத்திலா, புண்ணியத்திலோ, அன்னதானத்திலோ, அனுசரணையிலோ அது தானாகவே அது கரைந்து ஓடிவிடும். அதனால இந்த வரிகளில் அவர் சொல்லுவது மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி என்கிறார். அதை யாரெல்லாம் மாய பிறப்புல மாட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் கண்ணிலெல்லாம் இந்த வரிகள் படும், அவர்கள் செவிகளெல்லாம் இந்த வரிகள் விழும், அவர்கள் நாவிலெல்லாம் இந்த வார்த்தைகள் எதிரொலிக்கும் என்று சொல்லி சிவாய நமக என்று சொல்லி விடைபெறுவோம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி உலகம். மீண்டும் நாளை அடுத்த வரியோடு உங்களை சிந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.